ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி எஸ்ஐ பிசி ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐக்கு பிசி தனித்தனியாக டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. ஸோ யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணி பயனடைங்க. ஸோ எங்கள் தொடர்புகள் தொலைபேசி பார்த்தீங்கன்னா டீல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஓகே, இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது இரண்டாம் நிலை காவலருக்கான சரியா டெஸ்ட் பேட்ச் தான் ஒன்று பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து போட போகிறாங்க. ஏன்னா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் போட்டாங்கன்னா ஜூலை அல்லது ஆகஸ்ட் என்ன பண்ணுவாங்க, பிசிக்கு நோட்டிஃபிகேஷன் போட்டுருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வேக்கண்ட் இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆறாயிரம் வேக்கண்ட் அளவுக்கு ஃபில் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு வந்து இருக்கும். சரியா? ஸோ அந்த போலீஸ் எக்ஸாம்ஸை நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னும் போது நம்முடைய யூனி நம்முடைய டெஸ்ட் பேட்ச் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை அப்படின்னு டெஸ்ட் பேட்ச் கொடுத்தாங்க. அது வந்து மோர் ஓவர் நைன்டி பர்சன்ட் கொஸ்டின் டேரக்டாக இடம் பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காவலன் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்திருந்தோம். அதுல இருந்து பார்த்தோன்னா மோர் ஓவர் அந்த எழுபது கொஸ்டின்ல கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கேள்விகள் இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்துமே அதிலே கவர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி குவாலிட்டி அதே தரத்தை தான் பார்த்தோன்னா இந்த வருஷம் பார்த்தோன்னா யுத்தம் செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்ப கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் சரியாக அட்டன் பண்ணிட்டு எல்லா கொஸ்டினுமே சரியாக படிச்சுட்டு போனீங்க அப்படின்ற பட்சத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் என்ன பண்ண முடியும், மேக்ஸிமம் பார்த்தோன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் எல்லா கொஸ்டின்ஸுமே தாராளமாக உங்களால் போட முடியும். அதுக்கு நாங்கள் வந்து பார்த்தோன்னா அஷூரன்ஸ் நாங்கள் வந்து கேரண்டி கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பி போலீஸ் வந்து பார்த்தோன்னா யுத்தம் செய் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ புதிய டெஸ்ட் பேட்ச். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னாக்கா ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா எப் அதாவது பார்த்தீங்கன்னா ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஏழாம் தேதி ஸோ பிஎஸ்கன் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா every week Sunday every week Sunday Sunday பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கனெக்ட் பண்ணதான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் தான். அந்த வாரம் ஃபுல்லாக சிலபஸ் சரியாக படிக்கிறீங்க. வாரத்தின் முடிவில் கொஸ்டின் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணுங்க, கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணுங்க. எத்தனை கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃப் எவாலுவேட் பண்ணி அந்த கொஸ்டின் அப்படியே கோத்ரூ பண்ணிட்டே வாங்க. எல்லா கொஸ்டினுமே பர்ஃபெக்டாக ஆல்மோஸ்ட் படிச்சு முடிச்சிருவீங்க. ஸோ எல்லாம் இந்த டெஸ்ட் பேட்ச் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுவீங்க எக்ஸாமுக்கு. சரியா? ஸோ மொத்தம் பார்த்தோன்னா இருபத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக இருபத்தஞ்சு டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருக்கோம். ஸோ அஞ்சு மாதம் டைம், ஃபைவ் மந்த்து டியூரேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட்டுக்கான தொடர்புகள் தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா eight one triple two triple nine seven one அல்லது eight six eight two nine eight five nine eight two. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் ஜிபே பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தோன்னா eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் பார்த்தோன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் வந்து பே பண்ண போறீங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்ற பட்சத்தில் இதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே. ஃபீஸு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டுமே. ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம் பிடிஎஃப்ல. So all box questions and current அஃபேர்ஸுமே என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து நாங்கள் பிடிஎஃப்ல அப்பப்போ கொடுத்து விட்ருவோம். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணீங்க. பெரிய அமௌண்ட் கிடையாது, ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்வில் மென்மேலும் முன்னேற வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா? ஓகே. ஸோ இதுக்கான ஷெடியூல்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம்.
நம்முடன் இணைபவர்கள் வருங்கால காவலர்கள், நம்முடன் இணைபவர்கள் வருங்கால காவலர்கள். ஸோ வெற்றி நடை போட வெற்றி தமிழுக்கு வாங்க. வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி பார்த்தீங்கன்னா யுத்தம் செய், யுத்தம் செய் அப்படின்ற ஒரு பிசி டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். யுத்தம் செய்கின்ற பிசி டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இரண்டாம் நிலை காவலருக்கான பயிற்சி தேர்வு. ஸோ ஆன்லைன் பேசேஜ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டோட்டல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு, டோட்டல் டெஸ்ட் இருபத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து கேள்விகள் மேற்பட்ட கேள்விகள் இருக்கும். ஸோ டெஸ்ட் அட்மிஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்குலேருந்து போயிட்டு இருக்கு. ஒன்றாம் தேதியிலேருந்து டெஸ்ட் அட்மிஷன் வந்து ஓப்பனில் தான் இருக்கிறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மண்டே சரி எவ்ரி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் டெலிகிராமில் அப்லோட் பண்ணுவாங்க. Question paper plus answer key அதிலே கொடுத்துருவாங்க. நீங்கள் எழுதி பார்க்குறீங்க, எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன மிஸ்டேக்ன்றதை பாருங்க. ஸோ சைக்காலஜிக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராமில் லிங்க் கொடுத்துருவாங்க. சரியா? யூடியூப் சேனல் அவைலபிளாக இருக்கும். ஸோ லிங்க் கொடுத்துருவாங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணி அந்த எக்ஸாம்ஸ்க்கான ஸோ சைக்காலஜி டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சரியா? சிலபஸ் பார்த்தோன்னா சிக்ஸ்த்து டென்த் வரைக்கும் தமிழ், சயின்ஸு, சோசியலு, அப்புறம் மேக்ஸு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே சை சைக்காலஜி எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஸோ மொத்த தேர்வுகள் இருபத்தஞ்சு, மொத்த தேர்வுகள் இருபத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாடத்திட்ட தேர்வுகள் பதினாறு, ரிவிஷன் டெஸ்ட் ஒரு மூணு, தமிழ் தகுதி தேர்வு ஒன்று, ஃபுல் டெஸ்ட் ஒரு மூணு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு ரெண்டு. மொத்தமாக பார்த்தோன்னா இருபத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே. சரி, ஒரு மாதத்துக்கு ஈஸி பண்ணுற காசு தான் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தான். அது நீங்கள் பே பண்ணிட்டு தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்க. இதுல இருந்து பார்த்தோன்னா பல மடங்கு லாபத்தில் நமக்கு வந்து அந்த வேலை கிடைக்க போகுது. சரிங்களா? Okay. So previous year question paper வந்து பார்த்தோன்னா ஏழாம் தேதி கிடைக்கும். நூறுரூபா நூறு கொஸ்டின் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஜிகே மட்டும். அடுத்து அடுத்த வீக் பார்த்தோன்னா சைக்காலஜி மட்டும் ஒரு நூறு கொஸ்டின். ஸோ அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தோன்னா சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாக, சிக்ஸ்த்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி, சிக்ஸ்த்து புவியியல், இதெல்லாம் சேர்த்து ஒரு நூறு கொஸ்டின். எல்லா டெஸ்ட்டுமே நூறு நூறு மார்க் கண்டெயின் பண்ணியிருக்கும். சரியா? ஸோ தமிழ் ஃபுல்லாக, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புவியியல். அடுத்த வாரம் செவன்த்து தமிழ் ஃபுல்லாக, சிக்ஸ்த்து பயாலஜி, சிக்ஸ்த்து குடிமியல், இது சேர்த்து பார்த்தோன்னா ஒரு நூறு கொஸ்டின். ஸோ இது பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, சிக்ஸ்த்து வரலாறு, சிக்ஸ்த்து பொருளாதாரம், சைக்காலஜியில் பார்த்தோன்னா எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அதுக்கப்புறம் ஒத்தத்தன்மை, திசை மற்றும் தூரம். ஸோ இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கவர் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா இருபத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்போ டெஸ்ட் ஃபைனல் டெஸ்ட் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா முழு மாதிரி தேர்வு சொல்லி பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ப்ராபப்ளி நமக்கு வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் இல்லது அக்டோபரில் தான் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பார்த்தோன்னா செப்டம்பர் அக்டோபர் நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட நமக்கு வந்து நவம்பர் டிசம்பர் தான் எக்ஸாம் வரும். எக்ஸாம் உடைய பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுவேன். ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரிவிஷன் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறோம். ரிவிஷன் பண்ணா பண்ணுறோம். ஸோ முடிவு பண்ணுறோம், மூணு மணி நேரம் பின்றோன்ற மாதிரி முடிவு பண்ணி எக்ஸாம்ஸ் எழுத போகிறோம். ஸோ பர்ஃபெக்டாக பிசி வெளியே குடிச்சிட்டு வெளியே போகலாம். சரியா? ஓகே. அனைத்து மாணவர்களுக்கும் பயனிடும் வகையில் மிக குறைந்த அளவில் தான் தேர்வு நடத்தப்படுகிறது. தேர்வு நாளன்று வினாத்தாள் டெலிகிராம் குரூப்பில் பதிவேற்றம் செய்யப்படும். தேர்வு முடிந்தவுடன் அன்று மாலை விடைகள் நமது டெலிகிராம் குரூப்பில் அனுப்பப்படும். உளவியல் வினாக்களுக்கான நமது சேனல் பார்த்தா யூடியூப் Vetri Thamizhan I P S Academy பக்கத்தில் தெளிவான விளக்கம் அளிக்கப்படும். தேர்வு டெலிகிராம் குரூப்பில் தான் நடைபெறும். ஸோ தேர்வு தேதியில் ஏதாவது மாடிஃபை இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நிர்வாகத்து முடிவுக்கு உட்பட்டது உங்களுக்கு வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட்டை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. சரியா? ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா டெலிகிராமில் உங்களை ஆட் பண்ணிருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓஎம்எஸ் ஷீட்டு போட்டுருவாங்க, கொஷின் ஷெடியூல் கொடுத்துருவாங்க. வீக்லி அந்த ஷெடியூல் பேஸ் பண்ணி கரெக்டாக டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. எந்த டவுட்டும் தேவையில்லை. ஸோ நம்பி சேருங்க. கட்டாயமாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற இது மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கின்ற எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.